கொஞ்ச நேரம் கூட வீணாக்காமல் இந்த ஓய்வு நாள் என்று தேவன் தந்த வார்த்தையை நம்ம வந்து தியானிக்க போறோம். எடுத்து வாசிங்க, லூக்கா பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். முதல்ல ஒரு ஊழியரோடு தேவன் எப்படி பேசுவார் அப்படின்னா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து பேசுவார். அவரே அனைத்தையும் விளக்குவார். யாரு உங்களுக்கு தேவனுடைய வார்த்தைய தெளிவா உங்களுக்கு சொல்ல போறது நம்ம பார்க்கலாம். எடுத்து வாசிங்க, பன்னெண்டு வாசிங்க.
நீங்கள் பேசிய வேண்டிய பேச வேண்டிய பரிசுத்த ஆவியானவர் அந்நேரத்தில் உங்களுக்கு போதிப்பார் என்றார்.
நீங்கள் பேச வேண்டியவைகளை நீங்க பல நேரத்துல பலவிதமான வார்த்தைகளை நீங்க தியானம் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் எங்க என்ன வார்த்தையை பேச வேண்டுமோ அதை பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்கு வெளிப்படுத்துவார்.
பன்னெண்டு பன்னெண்டு.
அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். என்ன இன்று தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துறார் அப்படின்னா, அதே பன்னெண்டாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனம்.
வெளியாக்கப்படாத மறைபொருளுமில்லை,
உம் வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை,
அறியப்படாத ரகசியமும் இல்லை.
அறியப்படாத ரகசியமும் இல்லை. இந்த சாப்டர்ல நீங்க வந்து வாசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு விதமான மறைப்பொருள்கள் இருக்கு, உள்ளாழங்கள் ஒண்ணு இருக்கு. மேலோட்டமாக படித்தால் மேலோட்டமாக விளங்கும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து படிக்கும் போது தேவன் மறைப்பொருள்களை கண்டிப்பாக விளக்குவார். அது என்ன நம்ம வந்து பார்க்க போறோம். ஆறாம் வசனத்துல இருந்து வாசிங்க.
இரண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவிகளை விற்கிற விற்றார்கள் அல்லவா?
உம் ஆஹ்
அவைகள் ஒன்றாகிலும் தேவனால் மறக்கப்படுவதில்லை, மறக்கப்படுகிறதில்லை.
உம் அவைகளில் ஒன்றாகிலும் தேவனால் மறக்கப்படுகிறதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவிகள்.
அடைக்கலான்.
இதை எப்படி நம்ம தியானிக்கணும் நான் சொல்றேன். ஒரு காசுக்கு ரெண்டு குருவிகள் அப்படின்னா ரெண்டு காசுக்கு நாலு நாலு குருவிகள் இருந்திருக்கணும். ஆனா எப்படி ஐந்து அப்படின்னா ரெண்டு காசுக்கு ஐந்து எவ்வாறு ஆனது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வேதத்தை வாசிக்கும் போது தேவன் உங்களுக்கு ஒரு விஷயத்தை விளக்குவாரு. ஒரு காசுக்கு ரெண்டு, ஒரு காசுக்கு ரெண்டு, மொத்தம் சேர்த்து நாலு. இன்னொன்னு ஒண்ணு தேவன் இலவசமாய் தந்தது.
ஆமென்.
இலவசமாய் தந்தது உலக மனிதர்களோட பார்வைக்கு அற்பமாக இருக்கலாம். காசு கொடுத்து நம்ம எதை வாங்குறோமோ அதை தான் நம்ம மேன்மை பாராட்டுவோம். இலவசமாய் கிடக்கிறத நம்ம அற்பமா தான் எண்ணுவோம். அது போல அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை தேவன் உயர்த்துவார். அவர்களை ஒரு நாளும் என்ன பண்ண மாட்டாரு, அற்பமா எண்ணவே மாட்டார். அதனாலதான் அதுல வந்து தெளிவா இருக்கு, ரெண்டு கா வந்து காசுகளுக்கு
ஐந்து அடைக்கலான் குருவிகளை விற்றுகிறார்.
ஆஹ்
அவைகளை ஒன்றாகிலும் தேவனால் மறக்கப்படுகிறதில்லை.
இதுல தெளிவா இருக்கு. அவைகளில் ஒன்றாகிலும் ஒண்ணு கூட தேவன் என்ன பண்ண மாட்டாராம், மறக்க மாட்டாராம். உலக மனிதர்களால மறக்கப்பட்டதை தேவன் எடுத்து உயர்த்துவார். ஐந்து குருவிகளும் தேவனுடைய பார்வையில் மேன்மையாக இருக்கிறது. இததான் சொல்றாங்க. ரெண்டு வாசிங்க.
வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை.
இதுதான் மறைப்பொருள் இல்லை அப்படின்னா உள்ளத்தின் ஆழத்துல இருந்து படிக்கும் போது எதுவுமே உங்களுக்கு மறைந்திருக்காது, தேவனே வெளிப்படுத்துவார். அதனால இரண்டு காசுகளுக்கு எவ்வாறு ஐந்து குருவிகள் விற்கப்படுகிறதோ அது நான்கு தான். இன்னொன்னு ஒண்ணு தேவன் இலவசமாய் கொடுக்கிறார். அந்த இலவசமாய் கொடுக்கிறதை உலக மனிதர்கள் அற்பமாய் எண்ணலாம், தேவன் அற்புதமாய் அதை கொண்டு வழிநடத்துவார். அது கீழே வாசிங்கன்னா புரியும். அதை காட்டிலும் நம்ம தேவன் என்ன பண்றாரா, மேன்மை வச்சிருக்காரா. வாசிங்க.
உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது, அவைகளுக்கு பயப்படாது இருங்கள்.
உம் எண்ணப்பட்டு இருக்கிறது. ஆஹ் ஆகையால் பயப்படாதிருங்கள்.
ஆகையால்
அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள்.
விசுவாசிக்கிற மாத்திரம் கையில உயர்த்து.
ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.
அநேக இலவசமான குருவிகளா இருக்கலாம், காசு கொடுத்து வாங்கப்பட்ட குருவிகளா இருக்கலாம். அநேக அடைக்கலான் குருவிகளை காட்டிலும் நாம் விசேஷமானவர்கள். யாரோட பார்வைக்கு?
தேவன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பார்வைக்கு. ஒன்பது வரைக்கும் வாசிங்க.
அன்றியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனுஷருக்கு முன்பாக என்னை அறிக்கை பண் பண்ணுகிறவன் எவனோ,
ம் ம் இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம், வெளிப்படாத மறைப்பொருள் இல்லை. இது என்னாச்சு உங்களுக்கு? இன்று வந்து தேவன் உங்களுக்கு வெளிப்படையா அவரே உங்களுக்கு சொல்லு வந்து சொல்லி விட்டார்.
சொல்லு.
என்ன சொன்னாரு? எவ்வாறு காசு கொடுத்து வாங்கப்பட்ட குருவியை மேன்மை பாராட்டுகிறார்களோ அதை போல இலவசமாய் பெற்ற குருவியை அநேக உலகத்து ஆட்கள் மேன்மை பாராட்டாமல் அற்பமாய் எண்ணலாம். தேவனோ காசு கொடுத்து வாங்கினதையும் இலவசமாய் பெற்றதையும் அற்புதமாய் எடுத்து வந்து வந்து பயன்படுத்துவார்னு பார்த்தோம்.
ஆமென்.
இப்ப நம்ம வாசிக்கலாம். வாசிங்க.
அவனை மனுஷகுமாரன் தேவ தூதர் முன்பாக அறிக்கை பண்ணுவார்.
உம் மறுபடியும் வாசிங்க அந்த வசனத்தை மேல.
மனுஷர் முன்பாக என்னை அன்றியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனுஷருக்கு முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ,
உம் அப்போ மனுஷருக்கு முன்பாக நான் இன்னைக்கு உயிர் வாழணும்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் அறிக்கை பண்ணுவோமானால் அவரும் என்ன பண்ணுவாரா? வாசிங்க.
மனுஷருக்கு முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை மனுஷகுமாரன் தேவ தூதர் முன்பாக அறிக்கை பண்ணுவார்.
ஆஹ் அறிக்கை பண்ணுவார். அப்ப தேவன் என்ன பண்ணணும்? நம்ம அறிக்கை பண்ணிக்கொண்டே இருக்கணும். நான் வாழ்வது தேவனாலதான், நான் உயிர் வாழ்வது அவருடைய சித்தம் அப்படின்னு நம்ம அறிக்கை பண்ணிக்கொண்டே இருப்போமானால் தேவன் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அவர் எப்படியா இலவசமாய் பெற்றதையும் காசு கொடுத்து வாங்கியதையும் மற்ற நான் வந்து அவர் அவர் என்ன பண்ண மாட்டாரா? அதிசயமா எடுத்து பயன்படுத்த மாட்டாரா? அதை காட்டிலும் நம்மை மேன்மையாக எடுத்து பயன்படுத்துவார். ஒண்ணு வாசிங்க.
ஆமென்.
அத்தருணத்திலே அநேக ஆயிரம் ஜனங்கள் ஒருவருக்கொருவர் மிதிக்கத்தக்கதாக கூடி வந்திருக்கையில் அவர் அவர் முதலாவது தம்முடைய சீஷரை நோக்கி,
ம் ஆ ம் ம் இதுல ஒண்ணு இருக்கு. அநேக ஜனங்கள், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்தாலும் உங்களுடைய இருதயம் சுத்தமா இருந்தால்தான் தேவன் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் பேசுவார். யார்கிட்ட பேசினாரா?
ஜனங்கள்
ஜனங்களிடம் தேவன் பேசின்னு இல்ல, யார்கிட்ட பேசுறாரு? சீஷர்களிடம் பேசி.
சீஷர்களிடம் பேசினார்.
அப்ப அவர் என்ன பண்ணிருக்கலாம்? ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வந்து விட்டார்கள், ஜனங்களை நோக்கி என்னோட வார்த்தையை நான் சொல்ல ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பித்திருக்கலாம். அவர் ஜனங்களை பார்ப்பவர் அல்ல, அவர் உள்ளத்தின் ஆழங்களை பார்ப்பவர். அதனாலதான் ஃபர்ஸ்ட் சி வந்து சீஷர்களிடம் அவர் வந்து
ஆமென். நோக்கி நோக்கி
பேசினார்.
பேசினார். நோக்கி
முதலாவது தம்முடைய சீஷரை நோக்கி, நீங்கள் மாயையாகிய பரிசேயருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
ஆஹ் ஆஹ் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இதுல ஒரு ஆழம் இருக்கிறது.
வெளியாக்க
இதுல ஒரு வேதத்தில் உள்ள ஒரு மர்மமான ஒரு ஆழம் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, புளித்த மாவு ஒரு நல்லா இருக்கிற மாவு, ரெண்டு மாவு இருக்கு. இது ரெண்டுத்தையும் நீங்க இணைத்தால் நல்ல மாவும் கெட்டுவிடும். அதனால புளித்த மாவோடு சீஷர்கள் இணைக்கப்படக்கூடாது என்பது இயேசு கிறிஸ்துவின் சித்தமா இருந்தது. அதனாலதான் ஒவ்வொரு நேரத்திலையும் அவங்களை என்ன பண்ணிட்டே இருந்தார் அவரு, ஒரு மாதிரி எச்சரிப்பான வார்த்தைகளை கொடுத்துட்டே இருந்தாரு. அதனால புளித்த மாவோடு இந்த தூய்மையான மாவு இணைக்கப்படுவது தேவனுக்கு பிரியமானது அல்ல. ஆஹ் வாசிங்க, அப்படியே ரெண்டு வாசிங்க.
வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியமும் இல்லை.
ஆஹ் இப்ப மூணு அப்படியே மூணுல இருந்து வாசிங்க.
ஆதலால் நீங்கள் இருளிலே பேசினது எதுவோ
உம் இருளிலே பேசினது எதுவோ இதுதான் மறைப்பொருள்.
அது வெளிச்சத்திலே கேட்கப்படும்.
அது எப்படியா? நீங்கள் இருளிலே தேவனுடன்
பேசினது
பேசினது
பேசினது வெளிச்சத்தில் கேட்க.
கேட்கப்படும்.
கேட்கப்படும்.
அப்படின்னா என்ன? இருளில உங்க உள்ளத்தின் ஆழத்துல இருந்து தேவன் ஏசப்பா எல்லாரால ஒதுக்கப்படுறேன், எல்லாரும் அவமானப்படுத்துறாங்க, வேதனையா இருக்கு, நீங்க தான்பா என்னுடைய இருளை வெளிச்சமாக மாற்றணும். நீங்கள் கேட்கும் போது இருளில் நீங்கள் கேட்டதை தேவன் வெளிச்சத்தில் கொண்டு வர வல்லவராயிருக்க நம்புகிற மாத்திரம் கைகளை உயர்த்த.
ஆமென்.
கீழே வாசிங்க.
அல்லேலூயா. நீங்கள் அறைகளிலே காதிலே சொன்னது எதுவோ அது வீடுகளின் மேல் கூறப்படும்.
ஆஹ் யார் காதுல சொல்லணும்? ஆண்டவர் கேட்கிற மாதிரி அவரோட காதுகள்ல சொல்லணும்.
ஆண்டவர்
மாம்சத்துக்குரிய வாழ்க்கையாக நம்மளோட வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஆவியின் வாழ்க்கையா இருக்கும் போது அவர்கிட்ட மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம்?
சொல்லுவோம்.
சொல்லுவோம். அதை கேட்டு அவர் என்ன பண்ணுவாரா? அது வீடுகளின் மேல் கூறப்படும்.
கூறப்படும்.
அப்படின்னா அனைவருக்கும் தெரியப்படும்படியாக தேவன் வைப்பார். என்ன? அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் தான், இலவசம் என்று தள்ளப்பட்டவர்கள் தான்.
அற்பம் மூடி.
ஆனால் இலவசம் என்று தள்ளப்பட்ட உங்களை தான், அந்த அடைக்கலான் குருவியை தான் தேவன் உயர்த்தினார். உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. விசுவாசிக்கிற மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஆமென்.
கீழே வாசிங்க,
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படியே வாசிங்க.
என் சிநேகிதர் ச- சிநேகிக்கிற சிநேகிதராகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், சரீரத்தை கொலை செய்து அதன் பின்பு அதிகமாக ஒன்றும் செய்யாத திராணி இல்லாதவர்களுக்கு பயப்படாதிருங்கள்.
என் சிநேகிதராகிய ஆ, ம், செய்ய செய்ய
செய்யாதீர்கள் செய்ய.
திராணி இல்லாதவர்களுக்கு பயப்படாதிருங்கள்.
ஆ, ஆ.
நீங்கள் இன்னொருக்கு பயப்பட வேண்டும் என்று உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
தேவன் தெளிவா சொல்றாரு, தேவனுக்கு மாத்திரம் பயந்திருங்கள், வேறு யாருக்கும் பயப்படாதிருங்க. மாம்சத்தில் இருக்க யாருக்கும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
பயப்படக்கூடாது.
எனக்கு மட்டும் பயந்திருங்கள், உங்களுக்கு மறைப்பொருள்களை நானே வெளிப்படுத்துவேன்.
ஆமென்.
இருளில் நீங்கள் கேட்டது கண்டிப்பாக வெளிச்சத்தில் விளங்கும் அப்படின்னு சொல்றாரு. கீழே அப்படியே வாசிங்க. இப்ப இப்ப ஆறுல இருந்து வாசிங்க.
இரண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவிகளை விற்றீர்கள் அல்லவா?
விற்றார்கள் அல்லவா?
அவைகளில் ஒன்றாகிலும் தேவனால் மறக்கப்படுகிறதில்லை.
இப்ப நம்பிக்கையோடு விசுவாசமா சொல்லுங்க, எங்களை தேவன் ஒரு நாளும் மறந்து விட மாட்டார். யார் மறந்தாலும் இந்த வார்த்தை அவைகளில் ஒன்றாகிலும் தேவனால் மறக்கப்படுகிறதில்லை. நாம் தேவனால் ஒரு நாளும் மறக்கப்படுகிறதில்லை.
மறக்கப்படுவதில்லை.
கீழே வாசிங்க.
உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது.
உங்கள் தலையில் உள்ள
மறக்கப்படுகிறது.
எண்ணப்பட்டிருக்கிறது. எண்ணப்பட்டிருக்கிறதா? நம்ம எண்ண முடியாது, அவர் எண்ணி இருக்கிறார்.
ஆகையால் பயப்படாதிருங்கள்.
பயப்படாதிருங்கள்.
அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும்
அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும்
நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள்.
ஆமென்.
விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். அநேகன் என்ன அர்த்தம்?
நரி.
அநேக விதமான அடைக்கலான் வந்து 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 குருவிகள்னா கணக்கில்லாதன்னு அர்த்தம். ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான அடைக்கலான் குருவிகளை காட்டிலும் நாம் விசேஷமானவர்கள். அதனாலதான் இன்று ஐக்கியத்துடன் தேவனோட பாதையில் நின்று நம்ம என்ன பண்ணிருக்கோம், தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கோம். ரெண்டு மட்டும் வாசிங்க, நம்ம அதை முடிக்கலாம்.
ஆமென்.
வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியமும் இல்லை.
ஆஹ் இப்ப நம்ம அறிஞ்சிட்டோம்ல, அந்த
ஆமென்.
ரகசியம்
ரகசியத்தை தேவன் என்ன பண்ணார், நமக்கு வெளிப்படுத்தினார். அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, இரண்டு காசுக்கு ஐந்து குருவிகள்.
வெளிப்படுத்தினார். அடைக்கலம்.
அது எவ்வாறுனா, ஒரு காசுக்கு இரண்டும் ஒரு காசுக்கு இரண்டு, மொத்தம் சேர்த்து நான்கு. இலவசமாக ஒன்று இணைக்கப்பட்டது, அதுதான் ஐந்தாவது.
ஆமென்.
ஆனால் உலக மனிதர்கள் அந்த நான்கு குருவிகளை தான் மேன்மை பாராட்டுவார்கள், இலவசமாய் பெற்றதை அற்பமாக எண்ணுவார்கள். ஆனால் தேவனோ இதை ஐந்தையும் மறக்காமல் உயர்த்துவார். ஆனால் அந்த அடைக்கலான், அநேக அடைக்கலான் குருவிகளை காட்டிலும் நாம் தேவனுடைய பார்வைக்கு விசேஷமானவர்கள். கண்களை மூடலாம்.